ரொம்ப நாள் கழிச்சு அன்றைக்கி லைவே வந்தேன். நம்ம நண்பர்கள் யாரையும் காணோம். நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன அத்தா ஸ்பெஷலா? என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லைண்ணா, சாம்பார் தான். சாப்பாடு, சாம்பார், அப்பளம். ரோஷினி எங்கேயாவது பார்த்தீங்களா? ரோஷினியை ரொம்ப நாளாக ஆளை காணோம். ஏன் இப்போ எல்லாம் கடை திறக்கலை? அதான் நான் கொஞ்சம் பிஸி. தம்பிக்கு காது குத்து ஃபங்க்ஷன் வச்சுருந்தேன். இப்போ ஒரு மாதம் ஃபுல்லாக அந்த அந்த வேலை தான். இப்போ தான் முடிஞ்சு எல்லாம் ஃப்ரீ ஆனோம். அங்கே இருக்கா? ஓகே ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது. லைவ் போட்டால் நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது. சரி, சிறப்பு. நல்லபடியாக முடிஞ்சிச்சாண்ணா. அதனால தான் லைவே வர முடியல என்னால். இதை பார்த்துட்டு இருந்தால் நம்ம ஃபங்க்ஷன் ஒழுங்காக பண்ண முடியாதுல்ல. அதனால் இந்த சைடு வராமல் எல்லாமே ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்தாச்சு. எனக்கும் வரல சகோதரி. ஆமாம், நான் நோட்டிஃபிகேஷன் வரலன்னு தான் சொன்னாங்க. வந்தால் தானே எல்லாத்துக்கும் தெரியும். திடீர்னு எதிர்ச்சியாக பார்க்குறவங்க தான் தெரியுது. நோட்டிஃபிகேஷன் வரலன்னு தான் சொன்னாங்க. ரோஷினியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. வேறு அன்னைக்கே வேற பார்க்கணுன்னு சொன்னிச்சா? என்ன பிரச்சனைன்னு பாருங்கள் சகோதரி. சரிங்க, நான் என்னன்னு தெரியல, ஆனால் நோட்டிஃபிகேஷன் போகலை. நான் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் லைவே வந்தேன். ஃபேஸ் லைவே போடுறதே இல்லை நான். ஃபேஸ் காட்டி இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இனிமேல் ரெகுலராக லைவு வீடியோ எல்லாம் வரல சகோதரியா. வீடியோ வரலையா? வீடியோ எல்லாம். வணக்கம் சிஸ்டர் பாரி. வணக்கம் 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 சிஸ்டர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாரிங்கிற பேரு கேலா பாயான்னு தெரியல, கொஞ்சம் சொல்லிட்டா பரவாயில்ல. சூப்பர், நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. கொஞ்சம் அப்படியே ரோஷினியை வர சொல்லுங்க, பேசிடுறேன் நான் ரோஷினிட்ட. அப்புறம் லைவ் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆள் பார்க்கவே முடியல அப்படிங்கும். சரி சகோதரி, மீண்டும் சந்திப்போம். ஓகே அண்ணா, கொஞ்சம் ரோஷினியை மட்டும் வர சொல்லுங்க, சரிங்களா? தெரியல சகோதரி, பார்க்கலைங்களா? அப்போ அங்கே இருக்கேன்னு சொன்னீங்களே.
க்ளோஸா? அப்படியா? தெரியலையே, என்னன்னு தெரியலையே. ரொம்ப நாளாச்சு பார்த்து ரோஷினியை. தங்கம் தங்கம் எந்தன் தங்கம். கண்டிப்பாக வருவாங்க பாருங்க சகோதரி. அதான் நான் நோட்டிஃபிகேஷன் போனால் தெரிஞ்சிரும். நோட்டிஃபிகேஷன் போடவும் தெரிய மாட்டேங்குது யாருக்குமே.